இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி அறுபத்தேழு படத்துலேருந்து சூப்பரான ஒரு அப்டேட்டை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். தளபதி அறுபத்தேழு படம் வந்து எப்படி உருவாக போகுது அப்படின்னு ரீசெண்டாக டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாஸ்டர் படம் வந்து தளபதி விஜயோட பாணியில் ஐம்பது சதவீதமும் என்னோட பாணியில் ஐம்பது சதவீதமும் கலந்து தான் மாஸ்டர் படம் வந்து ரெடியாக இருந்தது. ஆனால் தளபதி அறுபத்தேழு படம் வந்து அப்படி கிடையாது, முழுக்க முழுக்க என்னோட இயக்கத்துல வந்து தளபதி அறுபத்தி ஏழு படம் வந்து உருவாக போகுது அப்படின்னு டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தளபதி அறுபத்தி ஏழு படம் வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல முழுக்க முழுக்க அறுபத்தேழு படம் வந்து ரிலீஸ் ஆக போறது வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து தளபதி ரசிகர்களுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா டிராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய், உங்கள் ஹீரோ.